இந்த வீடியோவில் யூகேல வந்து train ட்ராவல் பண்ண போகிறோம்.
I wanna get too close, gonna get it right now. I wanna push all the limits with you right now. So what's your feelings? The city's screaming, we're not coming home tonight. We're living quick in this world, gonna get it right now.
Hi guys, good morning, welcome back to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி we going for a short ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி போகிறோம் நாங்கள். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து யூகேல வந்து train ட்ராவல் பண்ண போகிறோம். டியூப் கிடையாது, இது வந்து பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய டவுனுக்கு போக போகிறோம். கேன்டர்பரின்னு ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கான ஒரு டவுனுக்கு தான் போக போகிறோம். என்ன மேடம் யோசிக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் நிறைய டைம் நம்ம ட்ரெயினில் போயிருக்கோம்ல, அதான் யோசிக்கிறேன்.
அதுதான் நான் தெளிவாக சொன்னேன். நம்ம போனதெல்லாம் டியூப் train இல்லை நம்ம மெட்ரோ ட்ரெயினில் போயிருக்கோம் சொல்லலாம். இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த எக்ஸ்பிரஸ் train, லண்டனில் one of the fastest train, அதில் போக போகிறோம். இங்கேருந்து Canterbury போகிறது தான் நம்மளோட பிளான். ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். train வந்து இங்கே குட்மைஸில் நம்ம வீட்டாண்ட நிற்காது. ஸ்டேஷனில் நம்ம வந்து ஸ்ட்ராட்ஃபோர்டு இன்டர்நேஷ்னல் ஸ்டேஷனுக்கு வந்து போகணும். இங்கேருந்து ஸ்டேஷனுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். டைம் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஃபிஃப்டி. நம்மளுக்கு அந்த எக்ஸ்பிரஸ் train ஸ்ட்ராட்ஃபோர்டில் நம்ம கரெக்டாக வந்து டென் ஃபார்ட்டி எயிட்டுக்கு வரும். ஸோ எக்ஸாக்டாக ஒன் ஹவர் இருக்குது. ஸோ இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். மற்றெல்லாம் போக போக பேசிக்கலாம். So we going to Canterbury. இந்த வீடியோவில் அந்த ட்ரெயினோட எக்ஸ்பீரியன்ஸ் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போக போகிறோம். train எப்படி இருக்குது, தீக்ஷா எப்படி என்ஜாய் பண்ணால், கண்ட்ரி சைடெலாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போகலாம். ஸோ நிறைய விஷயம்லாம் இருக்குது. ஸோ அதை பார்க்க தான் போகிறோம். வாங்க போகலாம். கீழே வந்தாச்சு. குட்மைஸ் ஸ்டேஷன் கிட்ட like just one minute walk தான். இங்கேருந்து அழகாக train பிடிச்சி ஸ்ட்ராட்ஃபோர்ட் ஸ்டேஷன் போயிட்டு நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா இந்த ஸ்டேஷன் நிறைய தடவை காமிச்சிருப்பேன் நான். மேடம் வந்து காலைல கிளம்பும் போது ஜாக்கெட் இல்லாமல் கிளம்புனா கீழே இறங்கி ஹார்ட்லி தேர்ட்டி செகண்ட்ஸ் அவ்வளோதான், குளிர் ஜாக்கெட் போட்டுட்டா. நல்லா நல்லா பளீர்னு வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குல்ல, சும்மா கண் துடைப்பு அதெல்லாம். அவ்வளோதான், ஸ்டேஷனுக்குள்ள வந்தாச்சா. இப்போ அடுத்தது எத்தனாவது ஸ்டாப் இது? One two three four five sixth stop வந்து ஸ்ட்ராட்ஃபோர்ட். அங்கே தான் போக போகிறோம். நிஷா, இந்த train தான் வரப்போகுது பார், இந்த பார்.
வந்த நேரத்துக்கு அழகாக train வந்துருச்சு. தென் கிளம்பியாச்சு. ஸ்ட்ராட்ஃபோர்ட் வந்தாச்சு. ஆனால் இங்கேருந்து அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டேஷன் போகணும். ஒரு டென் மினிட்ஸ் காட்டுது, அதை நேவிகேட் பண்ணலாம். இந்த ட்ரெயினில் வந்தால் வர்றதே தெரியல. இந்த ஸ்டேஷன் வந்து ஞாபகமே இல்லை. ஜஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்குள்ளே வரும்போது தான் தெரியுது. That's a big surprise. <laughs> நல்லா ட்ரிசில் ஆகுது. இந்த ஸ்ட்ராட்ஃபோர்ட் வந்தோம்ல லாஸ்ட் டைம் வந்தப்போ, இந்த மாலு இது எல்லாமே வந்து லாஸ்ட் டைம் வரும்போது காமிச்சிருப்பேன் நான். வெதர் ப்ளசண்ட்டாக இருக்குன்னு பார்த்தா சூப்பர் ப்ளசண்ட்டாக மாறுது. எப்படி வந்த புள்ள ஜாக்கெட் போட மாட்டேன்னு சொன்ன புள்ள வந்து கடைசியில் ஜாக்கெட்டை போட்டு விட்டா ஹம்பரில் பிடிக்கணும் போல இருக்குது இப்போ.
உங்களுக்கு தான் பிடிக்கணும், எனக்கு வேணாம். எனக்கு இது
தீக்ஷா, சம்மர் ட்ரிப் எப்படி இருக்கு? சம்மர் ஜாலியாக இருக்கா? பேச மாட்டியா? கேமரா ஆன் பண்ணால் போதும் பேச மாட்டாங்க.
கேளு, இது சம்மர் டைரி அப்படின்னு ஜாக்கெட் போட்டு
நான் ஜாக்கெட் போடலையே.
அப்போ நீங்கள் Jacket போடலாம், ஆனால் ஃபுல்லாக அந்த டிஷர்ட் போட்டிருக்கீங்க.
Look at me, I'm not wearing jacket.
ஷார்ட்ஸ் போட்டு வர வேண்டியதானே?
சரி, காலைல நீங்கள் நேற்று என்ன பிளான் பண்ணீங்க? ஷார்ட்ஸ் போட்டு தான் வரேன்னு பிளான் பண்ணீங்க. இப்போ ஷார்ட்ஸ் போட்டு தான் என்ன ஆயிருக்கும்?
எனக்கு ஓகே, ஆனால் அம்மா கூப்பிட்டே இருந்தாங்க.
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போச்சு தீக்ஷா. அது ஆக்சுவலிங்க அது வந்து யூரோ ஸ்டார்னு ஒரு train தீக்ஷா.
bullettrain
இங்கேருந்து ஃப்ரான்ஸ் போகிறதுக்கு, யூரோப்புக்குள்ளே போகிறதுக்கு அந்த train யூஸ் பண்ணாங்க. இப்போ நம்ம போகிற ட்ரெயினோட ஃபாஸ்ட்டாக போவோம் train.
ஒரு வாட்டி போகிறோம்.
ஆமாம், இங்கேருந்து போகலாம். டூ ஹவர்ஸ் தானே ஃப்ரான்ஸ்க்கு. ஓகே கைஸ், ஸ்டேஷன் வந்தாச்சு. டென் ஃபார்ட்டி எயிட்டுக்கு நம்ம train. அண்ட் டைம் வந்து டென் தேர்ட்டி எயிட் ஆகுது. அண்ட் சூப்பரான வெதர். ஜாக்கெட் போட்டு வந்தீங்கன்னா, ஜாக்கெட் போடலன்னா டிபெண்ட்ஸ், நம்மளால் தாங்க முடியும்னு ஒரு நம்பிக்கையில் ஜாக்கெட் போடாமல் வந்தோம். I'm enjoying it. And இந்த train வந்து பார்த்திங்கன்னா it's a south eastern ரயில்வேஸோட train. அது நார்மல் டியூப் train கிடையாது, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இது வந்து london இல் செயின்ட் பேங்க்ரஸ் ஸ்டேஷன்லேருந்து கிளம்புது. அங்கேருந்து கிளம்பி அடுத்த ஸ்டாப்பே இங்கே ஸ்ட்ராட்ஃபோர்ட் இன்டர்நேஷ்னல் டெர்மினலில் தான் நிற்கிது. ஏன் இன்டர்நேஷ்னல் டெர்மினல்னால் நான் கெஸ் பண்ணுறது ஏன்னா இந்த train யூரோப்புக்குலாம் போகுது. So maybe because of that அந்த இன்டர்நேஷ்னல் பார்டர்ஸை கனெக்ட் பண்ணுறதுனால இப்போ இருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா மற்ற எல்லாமே டியூப் ஸ்டேஷனில். டென் ஃபார்ட்டி எயிட், இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது. இதில் சீட்ஸ்லாம் எதுவுமே வந்து ரிசர்வ் சீட்ஸ் மாதிரிலாம் கிடையாது. டிக்கெட்ஸ் புக் பண்ணலாம், பட் ஆனால் ரிசர்வ் சீட்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. அண்ட் இங்கேருந்து கரெக்டாக forty eight minutes forty six minutes something தான் வந்து நம்ம Canterbury வெஸ்ட்டு போக போகிறோம். ஸோ Canterbury வெஸ்ட் ஸ்டேஷன் போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்டேஷன் இருக்குது. london ஈஸ்டர்ன் london ஐ விட்டு ஃபுல்லாக வெளில எக்ஸிட் ஆகிடலாம். நல்ல வேலை பாப்பாக்கு ஜாக்கெட்டு, க்ளவுஸு எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். அண்ட் ஒய்ஃப்க்கும் எல்லாமே எடுத்து வந்தாச்சு. So they are all covered. I'm also okay. So ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் கவர்டு தான், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அண்ட் அங்கே போயிட்டு அழகாக பீஸ்ஃபுல்லாக பார்க்குறேன். ஆனால் இந்த video it's about the journey. First time நம்ம வந்து ஒரு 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 எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் இங்கே போகிறோம்ல. So that is something new for us. And மற்றெல்லாம் ட்ரெயின்குள்ளே போயிட்டு பார்ப்போம். ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டனலில் தான் வருது ஃபுல்லாக அங்கே சிட்டிக்குள்ளே இருந்து. Waiting for the train to arrive. பார்க்கலாம். ஸோ train ஸ்டாப் பண்ணி அடுத்த ஸ்டேஷனே வந்துருச்சு. நான் எதிர்பார்த்த சீட் இல்லை. நான் அதாவது இந்த இடம் இந்த மாதிரி பெரிய பெரிய விண்டோ இருக்கிற மாதிரி சீட் பார்த்தேன். பட் அது கிடைக்கல. பட் அட்லீஸ்ட் விண்டோ இருக்கிற சீட் கிடச்சதுன்னு சொல்லி ஒரு சந்தோஷம்தான். ஹார்ட்லி ஒரு எயிட் மினிட்ஸ் அடுத்த ஸ்டேஷனே வந்துருச்சு. So it's like super fast. இன்னும் ரெண்டே ரெண்டு ஸ்டேஷன் தான் இருக்குது. நான் கூட வந்து லெக் ஸ்பேஸ் வந்து ரொம்ப இடிக்குமோன்னு நினச்சேன். என்ன பிடிச்சிக்கோ, லெக் ஸ்பேஸ் ரொம்ப இடிக்கும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். நல்லா கம்ஃபர்டபுளாக அண்ட் ட்ரேயோட எல்லாமே சூப்பராக இருக்குது. சீட்ஸ் கூட ஓகே தான். தீக்ஷாக்கு ஏஞ்சி விளாட்லாம் அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான சீட்டு. அண்ட் இன்னும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நம்ம ரீச் ஆயிடுவோம். இது எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு காட்டலாமா? நான் ஏற்கனவே ஒரு தடவை பார்த்துட்டேன். இப்போ ஒன் சிக்ஸ்டி ஒன் தான் காட்டுது. ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தப்போ வந்து ஒன் எயிட்டி ஃபோரா ஒன் நைன்டி நைன் வரைக்கும் போச்சான். பார்ப்போம், இதில் ட்ராக் பண்ணது பார்ப்போம் எவ்வளோ போகுதுன்னு. நல்லா பிக்கப் ஆச்சு, செம பேஸு. மேடம் வந்து டுக்கு டுக்கு டுக்குன்னு சாப்பிட்டாங்க டோனட்டு. பாருங்க, அப்படியே பில்டப் ஆகி ஒன் செவன்ட்டி ஒன் வந்துருச்சு. ஆனால் அது போகிறதே தெரியல. லைட்டாக அந்த ஒரு குலுங்கு குலுங்குது. பட் இருந்தாலும் வந்து ஒன்றும் பெருசாக தெரியல. ஒன் செவன்ட்டி சிக்ஸ் அப்படியே பீக் போகுது. One seventy eight, two hundred அடிக்குமா? டபுள் செஞ்சுரி அடிப்பாங்களா தெரியல. விழுந்து பார்க்கும்போது ஏதோ எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ Canterbury வெஸ்ட் தான் பிளான் சொன்னால, இது நேற்று தான் புக் பண்ணோம் டிக்கெட்டு. இது வந்து சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வேஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இது வந்து நம்ம டேரெக்டாக வெப்சைட்டில் போய் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம், இல்லை கவுண்டரில் போய் எடுக்கலாம். பட் ப்ரிஃபர்டு வந்து எப்போவுமே வந்து டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணுறது தான். எங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து twenty eight point five pounds வந்தது. ஸோ இது வந்து நாங்கள் அப் அண்ட் டவுன் ரெண்டுமே ஒரே டைமில் டிக்கெட்டை புக் பண்ணிட்டோம். ஸோ மூணு பேருக்குமே எடுத்துட்டோம். ஏதோ ஆஃப் பீக் ஹவர்ஸ்னு சொல்லி சம்திங் இருந்தது, அதனால தான் அந்த ப்ரைஸு. இல்லைன்னா வந்து ஒன் டுவெண்ட்டி டூ பவுண்ட்ஸ் கிட்ட போச்சு. So depends on the time. இன்றைக்கி மண்டே, அந்த ஒரு ரீசன். ரெண்டாவது வந்து இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு பிஸியும் இல்லை, இன்றைக்கி ஹாலிடே, பட் ஆனால் அந்த பிஸி இல்லை. ஸோ அதனால் அந்த ப்ரைஸ் கிடச்சிது. இல்லைன்னா இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது பவுண்ட் வந்து அதிகமாக இருக்கும். திருப்பி ஸ்பீடு பிக்கப் ஆகுது, ஒன் செவன்ட்டி போகுது. Look at the outside view. Two hundred and ten, two hundred and ten, two hundred and eleven. நான் இவ்வளோ ஸ்பீடில் ட்ரெயினில் போனதில்லை. Deeksha, it's going on two hundred and eleven Deeksha kilometre speed. செம்ம speed. Two hundred and nineteen kilometres per hour. இதான் நான் ஃபஸ்ட் டைம் பைக்கில் போயிருக்கோம், காரில் கூட போயிருக்கோம். பட் ஆனால் வந்து ட்ரெயினில் தான் ஃபஸ்ட் டைம். ஸ்லோ ஆகுது, ஸ்லோ ஆகுது. சான்ஸ் இல்லைங்க, செம எக்ஸ்பீரியன்ஸு. அண்ட் இதுக்கு டிக்கெட் வந்து நம்ம ஆப்பில் புக் பண்ணலான்னு சொன்னால, ஆப் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த சவுத் ஈஸ்டர்ன் சொல்லி ரயில்வேஸ் சொல்லி ஆப்பே இருக்குது. ஸோ அதில் போய் நம்ம டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஆஃப் பீக் பீரியடில் எடுத்தனால இங்கே போட்டிருக்கு பாருங்கள், ஆஃப் பீக். அதனால் வந்து அந்த ப்ரைஸ், இல்லைன்னா அந்த ப்ரைஸ் வந்திருக்காது. ஸோ மொத்தமாக சேர்த்து எங்களுக்கு வந்து இந்த ட்ரிப்புக்கு வந்து eighty five point five pound, almost eighty six pounds வந்துச்சு வச்சுக்கோங்களேன், ரிட்டன் டிக்கெட்டும் சேர்த்து. எவ்வளோ வெளில எதுவும் கொடுத்தாலும் மேடம் வந்து அவங்க அழகாக தான் பார்ப்போம். சிங்கப்பூரா? சிங்கப்பூரில் எடுத்த வீடியோஸ் பார்த்துன்னு?
போதும்.
ஆஹா
கால் போச்சு.
ஆஹா
என்ன பண்ண போற?
என்னது இது?
ஆப்பா, இப்போ தானே ஒரு train அந்த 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 ஃபீல் வந்துருக்கு. ஆஷ்ஃபோர்ட் வந்தாச்சு. அண்ட் அடுத்த ஸ்டேஷன் வந்து வெஸ்ட் Canterbury ஸ்டேஷன். கிளம்புறதுக்கு இறங்குறதுக்கு முன்னாடி மேடம் அவங்களோட மேக்கப்பை ஆரம்பிச்சிட்டாங்க.
மேக்கப் இல்லை, கேம்.
வேறு என்னது, என்ன கேம் அது?
அதில் போய் பஸ்ஸில் விளாடுவோம்.
ஓ, லிப் பாம் வச்சு அதில் பசலாம் காமிங்க. உங்கள் லிப் பாம் இல்லை பீட்ரூட்டு அந்த மேலே இந்த டிசைன் இருக்குது, அதை மேட்ச் பண்ணுறாங்களாம்.
இல்லை, எனக்கு ஃப்ளேவரே பிடிக்காது. போய் காட்டவா?
Look at the green colour Karthika Mustang.
என்னது இது?
மிரர் இல்லையா?
Madam வந்து டோனட் சாப்பிட்டாங்க. ஒன்று தான் சாப்பிட சொன்னோம், ரெண்டு பேரும் கேட்டு ரெண்டாவது வாங்கினாங்க.
பவுடர் பவுடர்
ரெண்டாவதுல எப்பவுமே பாதி முடிக்க மாட்டாங்கன்னு தெரியும், வச்சுட்டாங்க. அடுத்தது விளையாட்டு பொருளானா மேக்கப் செட்டா? என்னடா அது, மைதா மாவு மாதிரி இது.
பவுடர்மா.
மைதா மாவு.
மைதா மைதா மாவு மாதிரி தானே இருக்குது பார்க்குறதுக்கு. அதான முகத்தில் போட்டு வெள்ளையாக்க ட்ரை பண்ணுவாங்க. கிளம்பிடுச்சுடா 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 கிளம்பிட்டான்டா கிளம்பிட்டான்டா.
லைட்டாக தானே கிளம்பலாம், அதுக்கு கிளப்பிட்டாங்க கிளப்பினா.
டே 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 லிப்ஸ்டிக் போட்டுறாதடா ப்ளீஸ்டா, லிப்ஸ்டிக் போட்டுறாதடா.
ஏன் ஏன்பா?
அப்பாவுக்கு போட்டுறாதுன்னு சொல்றாரு.
இல்லை இல்லை இல்லை, இப்போ போட்டு ஏதாவது சைடில் இப்படி ஆடும் போது சைடில் செக்குன்னு போயிட போகுதுடா. இங்கே போ இங்கே போட ட்ரை பண்ணி ஜோக்கர் மாதிரி சைடில் இப்படி போயிட போகுது லிப்ஸ்டிக்கு.
ம்.
Just be careful.
சரி, அம்மா வந்து தலை விட்டா.
So station வந்தாச்சு, Canterbury west. Time வந்து லெவன் தேர்ட்டி எயிட். ப்ராமிஸ் பண்ண டைமுக்கு கரெக்டாக train வந்துருச்சு. டென் ஃபார்ட்டி எயிட்டுக்கு அங்கே train ஏறணும். லெவன் தேர்ட்டி எயிட் வந்துருச்சு. ஃபிஃப்டி மினிட்ஸ் வந்த மாதிரியே தெரியல, ரொம்ப ஃபாஸ்ட்டு. அதான் சொல்கிறேன், டூ ஹண்ட்ரட் அண்ட் டென்லாம் போகுது அப்படின்றப்போ ஆவரேஜ் ஸ்பீடாகவே வந்து ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டி ப்ளஸில் தான் இருந்தது. ஸோ அதனால் வந்து சூப்பராக இருந்தது. அண்டு வந்து அலுப்புன்னு தெரியல, கம்ஃபர்டபுளாக இருந்தது. வேறு என்ஜாய் பண்ணுறதுக்குலாம் டைமே இல்லைங்க, அப்படியே ஸ்மூத்தாக போயிடுச்சு. கரெக்டாக வந்து பத்து நிமிஷம் உட்காந்த மாதிரி தெரிஞ்சது. ஒரு ரெஸ்ட் ரூம் பிரேக்கு, ஒரு மேக்கப் பிரேக் போட்டாங்க, ஸ்டேஷன் வந்துருச்சு. ஒரு செகண்டு இல்லை பத்து நிமிஷம் லேட்டாக மாறினா ஸ்டேஷன் அடுத்த ஸ்டேஷன் போயிடும் உங்களுக்கு. ஸோ இதான் என்னோட train எக்ஸ்பீரியன்ஸ், நல்லா இருந்தது. ஆக்சுவலாக இதில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் சீட்ஸ் கிடையாது, இந்த இதில் கம்பார்ட்மெண்ட் கிடையாது. ஸோ எல்லாமே ஸ்டாண்டர்ட் டிக்கெட்ஸ் தான். ஸோ அந்த ஃபஸ்ட் கிளாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மேலே எதுவும் இல்லை. ரெண்டாவது நம்ம ஊரில் ட்ரெயினில் போயிருக்கோம், இங்கே கம்ஃபர்டபுளாக போகிறோம். ஸோ அதுதான் நமக்கு இருக்க ப்ளஸ் பாயிண்ட்டு. நல்லா இருந்தது. ஸோ உள்ளே வரும்போது எப்படி வந்து ஸ்கேன் பண்ணி எக்ஸிட் பண்ணணுமோ, என்ட்ரி ஆகணுமோ அந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி எக்ஸிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. Thank you, thank you, thank you. ஆ போகலாம்டா, thank you. இந்த மாதிரி இடத்துக்கு தான் வரணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோ வந்து நம்ம Canterbury சுற்றி பார்க்குறது தான் போவோம். இப்போ நாங்கள் நடந்து போகிறது தான் பிளான். எதுவும் லைக் இன் டர்ம்ஸ் ஆஃப் டாக்ஸியில் போகிற பிளான் இல்லை. ஆனால் அடி காற்று செம்ம காற்று அடிக்குது.
இப்போது நம்ம அடுத்து என்ன பிளான்ன்றதெல்லாம் போக பார்ப்போம். We are final year Canterbury West and experience வந்து ரொம்ப நல்லா இருந்தது. காரில் ஏன் வரலை அப்படின்னா, காரில் இன்னைக்கு டேட்டுக்கு வரணும்னா it's similar hundred pounds ஆச்சு. ரெண்டாவது இந்த பார்க்கிங் கிடைக்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்கனால இந்த ஊரில் வந்து parking it's a small town சரிங்களா, இங்கே பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் அந்த ரெண்டு ரீசனால வேணான்னு முடிவு பண்ணிட்டு ட்ரெயினில் ஜம்முன்னு வந்துட்டோம். அதுலேருந்து vlog year next வீடியோவில் Canterbury சுற்றி பார்க்கறத பார்க்கலாம். ஓகேங்களா, பாய்.